Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா அந்த பில்டிங்கை இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டு இருக்காரு சக்திவேல். ஆனால் மீனா, நான் இடிச்சு தான் தீருவேன், எனக்கு வந்த வேலையை நான் செய்கிறேன், நீங்கள் அதை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. எம்எல்ஏக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. சரி ஓகே நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள் அப்படின்றாங்க. உடனே நம்ம சக்திவேல் இருந்துட்டு போலீஸ் அது இதுன்னு சொல்லி என்னை மிரட்டுறியா, அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்றாங்க. நீங்கள் போலீஸ்க்கு பயப்பட வேண்டாம், அதே மாதிரி நானும் எம்எல்ஏன்னு சொன்னாலோ அரசியல்வாதி சொன்னாலோ பயப்பட மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தெரியுது நீ வேணும்னே தான் பண்ணிட்டு இருக்க இது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வச்சுக்கோங்க, ஆனால் என் வேலையை செய்ய விடுங்க தயவு செஞ்சு. நீங்கள் இதுக்கு மேலேயும் என்னை தடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கவர்மெண்ட் ஊழியரை வேலை செய்ய விடாமல் தடுத்ததுக்குன்னு ஒரு கேஸ் அதாவது சட்டம் இருக்குது தெரியுமா, அதுக்குள்ளே போனீங்கன்னா கம்பி எண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவர் கொஞ்சம் ஜர்க் ஆகுறாரு குமார். இருந்தாலும் போலீஸ்ன்னு சொன்னாலுமே பயமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த பொண்ணு பண்ணணும், ரொம்ப தில்லான பொண்ணு, எனக்கு அடுத்தும் போது அவங்க பேசினது இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கிட்டு அவர் நினைக்கிறாரு வேண்டாம்ப்பா தேவையில்லாமல் அப்படின்ற மாதிரி. அமைதியருடா நீ, இவ பேசுறதுக்கெல்லாம் கேட்டு பயப்பட முடியாதா அப்படின்னு. அவ இவன்லாம் பேசாதீங்க, நான் உங்களை எவ்வளோ ரெஸ்பெக்டாக நடத்துகிறேன், அதே மாதிரி நீங்களும் என்கிட்ட ஒழுங்காக மரியாதையாக பேசி பழகுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மீனா. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேல் வந்து எம்எல்ஏக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க பேசும்போது நான் யார் கூடவும் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அப்போது அந்த எம்எல்ஏ இருந்துட்டு அவுட் ஸ்பீக்கர் போடியா ஃபோனை அப்படின்றாங்க. தலைவர், இந்த பொண்ணு ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணாக இருக்குது, சொல்கிறது எதையும் கேட்க மாட்டேங்குது, பேசாமல் தண்ணி இல்லா காட்டுக்கு மாற்றி விட்டுடலாமா அப்படின்னு. தண்ணி இல்லா காட்டில் மக்கள் இருப்பாங்களா, நான் மக்களுக்கு சேவை செய்கிற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா உன் பிரச்சனை, அதை விட்டு தொலையம்மா பேசிக்கலாம் அப்படின்றாங்க. சார் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க, என்னோட ஆர்டர் என்னோட வேலை, நான் இதை செஞ்சு தான் ஆகணும், இதுக்கு நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேணும்னா நீங்கள் ஆர்டரை கேன்சல் பண்ணுறதுக்கு மேலதிகாரிங்கிட்ட சொல்லுங்கள், அது மூலமாக வந்துச்சுன்னா நான் செய்ய மாட்டேன், மற்றபடி என் வேலையை நான் செஞ்சு தான் ஆகணும், இல்லாட்டினா என் வேலை போயிடும் அப்படின்றாங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே எதுவும் பேச முடியாது, அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், இங்கே ப்ரெஸ் மீடியாலாம் இருக்காங்க, அதுவும் இல்லாமல் இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் வீடியோ எடுங்கன்னு வேற அங்கே ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டாங்க நம்ம மீனா, வேறு வழியே இல்லை அப்படிங்கிறது. இப்போது அவரும் பயந்துட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இப்போது சிரிக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க, மீடியாக்காரங்களும் கொஞ்சம் சக்திவேலுக்கு பயப்படுறாங்க. இப்போ போலீஸ்காரங்க வராங்க. நீங்கள் தானே ஃபோன் பண்ணது, என்ன பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பில்டிங்கை எடுக்க சொல்லி எனக்கு ஆர்டர் வந்திருக்கு, அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னை வேலை செய்ய விடாமல் இவங்க தடுக்கிறாங்க அப்படின்ட்டு. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. மேடம் மேடம் ஒரு நிமிஷம் இருங்க, குடும்ப பகையினால இவங்க பண்ணுற வேலைக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தா நீங்கள் ஆக்ஷன் எடுத்துருவீங்களா, நான் யாருன்னு தெரியும்ல அப்படின்னு. சார் நீங்கள் யாரை வேணால் இருந்துட்டு போங்க, உங்கள் பில்டிங் வந்து கவர்மெண்ட் இடத்துல இருக்குது, அதை இடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு, அதை நீங்கள் இடிக்க விடாமல் பண்ணுறீங்கிறதுனால அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எங்கள் வேலையை செய்ய விடுங்க மேடம், எங்கள் வேலையை செய்ய விடுங்க சார் அப்படின்றாங்க நம்ம அந்த இன்ஸ்பெக்டரு.
அதே தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன் மேடம் ரொம்ப நேரமாக, என் வேலையையும் அவங்க செய்ய விட மாட்றாங்க அப்படின்னு. சார் தேவையில்லாமல் பிரச்சனை மாட்டிப்பீங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்களை வேலை செய்ய விடாமல் தடுத்தா தேவையில்லாமல் தலைவலி உங்களுக்கு தான், பார்த்தா பெரிய ஆளுங்க மாதிரி இருக்கீங்க, இது ஒரு விஷயமா உங்களுக்கு, விடுங்க, நீங்கள் ஏன் இந்த இடத்துல கடை கட்டியிருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க அந்த போலீஸ். மேடம் ஒரு நிமிஷம் தனியாக வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தனியாக பணம் வேணா நான் கவனிச்சிடுறேன், அந்த பொண்ணு முன்னாடி என்னால் தோற்று போக முடியாது, வேணா அந்த கடையில் ஒரு கடையை உங்களுக்கு கூட நான் எழுதி வச்சிடுறேன், தயவு செஞ்சு இதுலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓ அப்படியா, சரி வாங்க அப்படின்னு தனியாக கூட்டி, அதாவது மீனா முன்னாடி போய் நின்றுட்டு, மேடம் இவங்க சொன்னால் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல, எனக்கே லஞ்சம் கொடுக்குறான்னு சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அப்படி யாராவது தடுத்தாங்கன்னா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு அவங்கள தனியாக கூட்டிகிட்டு வந்து நிறுத்துறாங்க. இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் நெருப்பில் கையை வைக்கிறீங்க, சுட்டுடும் அப்படின்றாரு சக்திவேலு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் சார், சுட்டாலும் அதுக்கு மருந்து போட்டுக்க எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் நீங்கள் அடங்கலைன்னா நான் ஃபோர்ஸ் இறக்க வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க. இந்த வேலைக்கெல்லாம் ஃபோர்ஸ் இறக்குவீங்களா, ஐயோ நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, உங்களுக்கு தான் பிரச்சனை இதெல்லாம் அப்படின்னு. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த பொண்ணுக்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குது, எதுவுமே பண்ண முடியாது உங்களால், நீங்கள் விலகி நில்லுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன்னா அந்த பொண்ணு என் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பில்டிங் இடிக்கிற வரையும் போலீஸ்காரங்க இருக்காங்க. இடிச்சதுக்கப்புறமா அவங்க கிளம்பி போயிடுறாங்க. சக்திவேலுக்கும் குமரவேலுக்கும் பயங்கரமாக மூக்கு உடஞ்சி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மீனா அவங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போது குமாரும் சக்தியும் வீட்டுக்கு போய் பயங்கரமாக கோவப்பட்டு அங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவேல் வந்து, நான் அப்போவே சொன்னேன் அந்த இடத்துல கடை கட்ட வேண்டான்னு, நீ தான் கேட்கல, போய் கடையை கட்டினதும் இல்லாமல் இப்போ இடிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்க, அது கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்த இடம், அப்படி தான் செய்வாங்க, அது உனக்கு அப்போவே தெரியும்ல, அது ஆக்கிரமிப்பில் வரும்டா அப்படின்றாங்க. நீங்களும் வர வர அந்த குடும்பத்துக்கு தான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கல்ல அப்படின்றாங்க. டேய் அறிவு இருக்காடா உனக்கு, அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிற, இது சட்டவிரோதமான விஷயம்டா, அதனால தான் அவங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி முத்துவேல் சொல்கிறாரு. பாட்டியும் அதே தான் சொல்கிறாங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே சக்திவேல் வந்து யார் பேச்சும் கேட்காம அவர் பாட்டுக்கு அவர் நினச்சதை பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்போ சக்தியும் குமாரும் தனியாக பேசிக்கிறாங்க. அவள் ஏதோ திருநெல்வேலிக்கு போகிறதா சொன்னால அது என்ன விஷயம் அப்படிங்கிறத சுகன்யா கிட்ட கேளுடா அப்படின்றாங்க. சுகன்யாவுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கும் போது தான் தெரியுது, அவங்க அரசியை கூட்டிட்டு ஏதோ கோயில் நேர்த்தி கடனுக்காக போகிறாங்க, 3 நாள் அங்கே கோயிலில் ஸ்டே பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு சுகன்யாவை வர சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இப்போ சுகன்யா வராங்க. பேசாமல் அவங்க கூட நீயும் கிளம்பி வா அப்படின்றாங்க. கிளம்பி வான்னா நீங்களும் வர போகிறீங்களா அப்படின்றாங்க. இல்லை இல்லை நாங்கள் தனியாக போகிறோம், நீ வந்து அவங்க கூட கிளம்பி வா, கூட அரசி வரால அதனால தான் அப்படின்னு. என்ன பிளானு அப்படின்றாங்க. பேசாமல் கோவிலில் அந்த பொண்ணை கடத்தி கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. ஐயோ ஏற்கனவே தேவையில்லாத பிரச்சனை வீட்டில், நான் எப்படா மாட்டிப்பேன்னு இருக்கேன், வேண்டாங்க அப்படின்றாங்க சுகன்யா. அப்போது எப்படி தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்றாங்க. அது இங்கே ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கோயிலுக்கு தானே போகிறாங்க, கோயிலே வச்சு கல்யாணம் பண்ணி முடிச்சிடலாம், இப்போ எந்த கோயிலுக்கு போகிறாங்க அவங்க அப்படின்றாங்க. சொன்னதுக்கப்புறம் சரி அந்த கோயிலில் தான் கல்யாணம் அப்படின்ட்டு. இல்லை வேண்டாம் தேவையில்லாத பிரச்சனை வரும், திரும்ப திரும்ப கொஞ்ச நாள் கேப் எடுத்துக்கலான்ட்டு. அதுக்குள்ளே வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, இதுதான் சரியான சந்தர்ப்பம், அங்கே ஆம்பளைங்க யாரும் இருக்க மாட்டாங்கல்ல, ஈஸியாக கோமதியை ஏமாற்றி அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓகேன்ட்டு சுகன்யா போய் அத்தாச்சி நானும் கோயிலுக்கு வரவா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன அங்கே போயிட்டு வந்துட்டு நானும் கோயிலுக்கு வரவான்னு கேட்குறேன் அப்படின்றாங்க. இல்லை உங்கள் அம்மா தான் கோயிலுக்கு போய் வர வேண்டியது தானேன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. ஏமா அப்படின்றாங்க நம்ம கோமதி. இல்லை எனக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, ரெண்டு பேருக்கும் இன்னும் ஒத்தே போகலை, ஒருத்தர் மனசை ஒருத்தர் புரிஞ்சுக்கல, கோயிலுக்கு போயிட்டு வரலாமேன்னு தான்ட்டு. ஓ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்துருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அத்தாச்சி கோயிலுக்கு வரேன்னு சொல்கிறேன் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. வரேன்னா வான் வரேன், அதாவது வரேன்னு சொன்னால் வான் தான் சொல்லுவேன், அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. அங்கே போயிட்டு வந்த உடனே கேட்டியா, அதான் எங்கள் அம்மா சொன்னாங்களா, சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றாங்க நம்ம கோமதி. இப்போ எல்லாரும் கோயிலுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. அரசி மா எனக்கு காலேஜ் இருக்குது அப்படின்றாங்க. போதுண்டி நீ படித்து கிழிச்சது, அதான் காலேஜுக்கு போகணும்னு ஒத்துக்கிட்டோம்ல, அப்புறம் என்ன, மாப்பிள்ளையும் உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு, போக போக பார்த்துக்கலாம், இப்போது 3 நாள் தானே, மொத்தம் 5 நாள் பரவாயில்ல அப்படின்ட்டு மயிலை மட்டும் வீட்டில் விட்டு மற்ற லேடிஸ் எல்லாரும் கிளம்புறாங்க. கோயிலுக்கு போகும்போது இவங்க பயங்கர பிளான்ல இருக்காங்க. சக்திவேலும் குமரவேலும் எப்படியாவது அரசியை போகிற வழியில் கடத்த முடியாது, கோவிலில் வச்சு கடத்தணும், அவங்க எங்கே ஸ்டே பண்ணுறாங்கன்னு பார்த்து அதே ஏரியாவில் நம்மளும் ஸ்டே பண்ணணும், சுகன்யாவை வச்சு அரசியை வெளியே வர வைக்கணும், அவங்கள விட்டு விலகி வர வச்சு தாலியை கட்டிடணும்டா, அதுக்கப்புறமா நடந்து எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ராஜியையும் அப்படி தானே அவங்க கோயிலுக்கு போகும்போது பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, அதே தான் நம்ம இதுலேயும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே பின்னாடி நம்ம சக்திவேலும் குமரவேலும் மட்டும்தான் இருக்காங்க, வேற யாருமே சப்போர்ட் பண்ணலை. சுகன்யா அந்த குடும்பத்துலேருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கிளம்பிட்டாங்க, இவங்களும் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து கல்யாணம் நடந்துரும், குமார் வந்து அரசியை கடத்தி கல்யாணம் பண்ணிடுவாரு. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அரசி என்னாச்சு, அரசிக்கு எப்படி குமார் கூட கல்யாணம் நடந்துச்சு, நீ தான் பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சியா அப்படின்லாம் சொல்லி நம்ம பாண்டியனோ இல்லை மற்றவங்களோ கோமதியை தான் கேள்வி கேட்பாங்க. கதிருக்கும் ராஜுக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சோ அதே மாதிரி நம்ம அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாண்டியன் எடுத்துப்பாரு. ராஜிக்கும் அரசிக்கும் ராஜிக்கும் கதிருக்கும் எப்படி சம்மந்தமே இல்லாமல் ஒரு கல்யாணம் நடந்துச்சோ அது மாதிரி தான் இங்கேயும் நடக்க போகுது. நம்ம அரசி திரும்ப திரும்ப சொன்னாங்க, நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், உங்களை மீறி எதுவும் போக மாட்டேன் அப்படின்லாம். அதையும் தாண்டி இந்த கல்யாணம் நடக்குதுன்னா கண்டிப்பாக பாண்டியன் ரொம்ப உடஞ்சி போயிடுவார். கோமதி மேலே தான் சந்தேகப்படுவாங்க. 3 பொம்பளைங்களும் சேர்ந்து என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, அந்த நாய் கூட கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்க போகிறாரு. குடும்பத்தில் பெரிய ஒரு விரிசல் வரப்போகுது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.